சிந்திச்சு பாருங்க. இந்த கொடியெல்லாம் பறக்குது இல்ல, எதனால பறக்குது? காற்றுல பறக்குது, காற்றில் பறக்குது. காத்த கண்ணுக்குள்ள பார்க்க முடியுமா? யாராவது காத்த காற்றை கண்ணில் பார்த்தது உண்டா? ஆனா கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. நாட்டையே உலுக்கியது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல். ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி இந்த துறையில செஞ்ச ஊழல் செஞ்சாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆட்சி இருந்தாலும் ஊழல், தமிழகத்தில் ஆட்சி இருந்தாலும் ஊழல். அவர்கள் எங்கெல்லாம் அதிகாரத்தில் இருக்கின்றார்களோ அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுடைய பணத்தை சுரட்டுகின்ற கட்சி திமுக கட்சி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக என்ற கட்சி தமிழகத்திலே அகற்ற நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும். துணை நிற்பீங்களா? ஊழல் நிறைந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டுமா? இன்னைக்கு திமுக கொள்கை கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். இதான் திமுக கொள்கை. திரு ஸ்டாலின் பேசுகிறார், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி கொள்கை கூட்டணி, எல்லாம் ஒரே கொள்கையா? அப்புறம் எதுக்கு தனித்தனி கட்சி வச்சிருக்கிறீங்க? ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கை இப்படிதான் அந்த கட்சி அவர்கள் வழி நடத்துவாங்க. இன்றைக்கு திமுக காங்கிரஸ் ஒரே கொள்கையா? திமுக கம்யூனிஸ்ட் ஒரே கொள்கையா? திமுக விடுதலை சிறுத்தை ஒரே கொள்கையா? சிந்திச்சு பாருங்க, வெவ்வேறு கொள்கை. ஆனால் திரு ஸ்டாலின் பேசுகிறார், திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள்லாம் ஒரே கொள்கையோட கட்சின்னு. அப்படின்னா ஒரே கட்சியா இருந்துக்கலாம், திமுக கட்சியா இருந்துக்கலாம். அண்ணா திமுக அப்படி அல்ல. கொள்கை எனது நிலையானது, கொள்கை என்பது நிலையானது. அந்த கொள்கையின்படிதான் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா செயல்படும். அது அண்ணா திமுகவுடைய நிலைப்பாடு. திமுக அப்படி அல்ல, கூட்டணி கட்சியை விழுங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த கூட்டணி தலைவர்கள் எல்லாம் இன்னும் திமுகவை நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சியெல்லாம் கரைத்துக் கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர். இன்றைக்கு திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பல ஆண்டுகளாக இன்றைக்கு அவர்களோடு ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள். திமுக செய்கின்ற தவறையெல்லாம் இந்த கூட்டணி கட்சிகள் சுமந்து கொண்டிருக்கின்றது. கூட்டணி கட்சியில் இருக்கின்ற தலைவர்களை சிந்தித்து பாருங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறையெல்லாம் நீங்கள் ஏன் தூக்கி கொண்டு அலைகின்றீர்கள்? இன்னைக்கு ஒரு கட்சினா கூட்டணியிலே இடம்பெற்றிருந்தாலும் அவர்கள் தவறு செய்கின்ற போல ஆட்சியாளர் தவறு என்று சொல்லும்போது தட்டி கேட்கின்ற கட்சி தான் மக்களுக்கு நன்மை செய்கின்ற கட்சி.